கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ராக்லாண்ட். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பொம்மை இந்தியா. அது ஒரு கிராமம். இயேசுவை பற்றி அறியாதவர்கள், அறியவும் விரும்பாதவர்கள், மூட பழக்க வழக்கங்களுக்குள் மூழ்கி கிடந்தவர்கள். இந்தியரின் இழிவு நிலையை மாற்ற இங்கிலாந்திலிருந்து வந்தார் ராக்லாண்ட். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர். ஆயராகவும் கேம்பிரிட்ஜ் கல்லூரியின் மேற்பார்வையாளராகவும் பணியாற்றியவர். வட திருநெல்வேலியில் அமைந்திருந்த கிராமங்களுக்கு நற்செய்தியை பறைசாட்ட உள்ளே நுழைந்தார். நுழைந்ததுதான் தாமதம். கற்களும் தூசிகளும் அவரை நோக்கி வீசப்பட்டன. பிராமணன் ஒருவன் தடியால் தலையில் அடித்தான். இடமிட்டு நகரும் முன்னே சராமரியாக அடிகள் விழுந்தன. நடக்கக்கூட தெரியாத சிறு பையனும் கூட கல்லுகளை தூக்கி எறிந்ததுதான் பரிதாபம். எதிர்ப்புகளை கண்டு பழகி போன ராக்லாண்ட் அவர்களையும் கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார். பல ஆலயங்கள் சிவகாசி மற்றும் சுற்றுப்புறங்களில் கட்டப்பட்டன. மழை, வெயில், பசி, அவமானம், பேச்சுகள், சரீர துன்பங்கள் எதையும் பொருட்படுத்தாது தன் ஊழிய பணியை தொடர்ந்தார். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் பழக்கமுடையவர். அதிகாலை நான்கு மணிக்கு ஊழியத்திற்கு சென்று விடுவார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுவிசேஷத்தை அறிவித்த சுவிசேஷ செம்மல். பசியின் களைப்பினால் தொப்பியில் கூழ் வாங்கி குடித்துவிட்டு மீண்டும் அலைந்து நற்செய்தி அறிவித்தவர். ஓயாத அலைச்சலினால் அவர் உடல் நலிந்தது. காச நோய் அவரை தாக்கியது. இரத்த வாந்தி எடுத்தார். விக்கிரக வணக்கத்தாரை இயேசுவின் பாதையில் நடத்திய ராக்லாண்ட் தமது நாற்பத்தி நான்காவது வயதில் மரணத்தை தழுவினார். நற்செய்தி செம்மலாக வாழ்ந்து காட்டிய ராக்லாண்ட் அவர்களின் பிறந்த நாள் இன்றே. பிரியமானவர்களே, பிரச்சனைகளைக் கண்டு ஓடுபவரா நீங்கள்? ராக்லாண்டை போல உறுதியாய் செயல்படுவீரா? ராக்லாண்ட் ஐயர் அவர்கள் இவ்விதமாக சொல்கிறார். நற்செய்தி பணியில் வெற்றியை அடைய தீட்டும் திட்டங்களில் மிக சிறந்த வழி இயேசு காட்டிய வழியே. அது கோதுமை மணி போல் நிலத்தில் விழுந்து சாவதே.
பிரியமானவர்களே, இந்த ராக்லாண்ட் ஐயர் அவருடைய ஒளியும் மகிமையும் மகத்துவமும் தியாகமும் நிறைந்தது. பாருங்கள், அவர் பல்கலைக்கழகத்தில் அவர் மேற்பார்வையாளராக பணியாற்றியிருக்கின்றார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவராக இருக்கின்றார். ஆனால் இந்திய தேசத்தில் வந்து எந்த வசதியும் இல்லாமல் தொப்பியில் கூழ் வாங்கி குடித்து கொண்டு ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கின்றார். அப்படியானால் இயேசுவின் அன்பால் எந்த அளவுக்கு அவர் ஈர்க்கப்பட்டிருந்தால் இந்திய ஜனங்கள், அதுவும் தமிழகத்திலுடைய மக்கள் மீது அன்பும் பரிவும் கொண்டு சின்ன குழந்தை முதல் அவரை எதிர்த்த பொழுது, அவரை தூசி அள்ளி அவர் மீது வீசின போது, பெரியோர் முதல் அனைவருமே தன்னை எதிர்க்கிறார்களே என்று சொல்லி அவர் திரும்பி போகவில்லை. இயேசுவின் அன்பு இவர்களுக்கு வேண்டும். தாங்கள் செய்கிறது இன்னதென்று இவர்கள் அறியாது இதை செய்கிறார்கள். ஆனால் ஒரு தடவை இயேசுவின் அன்பை இவர்கள் ருசித்து விட்டால் அது எனக்கு போதும். ஆகவே எப்படியாகிலும் இவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு சுவிசேஷத்தை சொல்லியிருக்கின்றார். ஆலயங்களை கட்டியிருக்கின்றார். அவர் ஆற்றிய பணிகள் இன்றும் தமிழகத்தில் போற்றுதலுக்குரியதாக, இயேசுவின் மகிமைக்குரியதாக விளங்கி கொண்டிருக்கிறது. நீண்ட நெடிய நாட்கள் வாழ வேண்டிய அவர் இங்குள்ள காலநிலைகள், இங்குடைய ஆகாரங்கள் அவருக்கு ஒத்துப்போகாத காரணத்தினாலே பலவீனப்பட்டு மரித்து போனார். பிரியமானவர்களே, இன்று நாம் சுவிசேஷ பணியை எப்படி பார்க்கின்றோம்? கடமைக்காக, சடங்காச்சாரத்துக்காக செய்கிறோமா? இல்லை பிரியமானவர்களே. இயேசுவை அறியாத ஜனங்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக, அன்பு கொண்டவர்களாக நாம் ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஆத்தும அறுவடை பணியை திரளாக செய்ய முடியும். ஆகவே தியாக மனப்பான்மையோடு அழிந்து போகிற ஆத்துமாக்கள் மீது அன்பும் பரிவும் கொண்டவர்களாக ஊழியத்திற்காக ஜெபிப்போம், ஊழியத்திற்காக கொடுப்போம். கர்த்தர் அழைப்பார், ஆனால் ஊழியத்திற்கு கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம், நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம், யோவான் எட்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.